Thiruvarur இல் கீரிப்பிள்ளை கடித்து சிறுவன் உயிரிழந்த சம்பவம் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கும் நிலையில் அரசு மருத்துவமனை மருத்துவர்கள் உரிய சிகிச்சை அளிக்காததுதான் மகனின் இறப்புக்கு காரணம் என பெற்றோர் குற்றம் சாட்டியுள்ளனர். கீரிப்பிள்ளை கடித்ததில் முறையான சிகிச்சை இல்லாமல் சிறுவன் உயிரிழந்த துயர சம்பவம் குறித்து இந்த செய்தி தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம்.
Thiruvarur அம்மையப்பன் புதுப்பால தெருவைச் சேர்ந்தவர்கள் முத்து தேவி தம்பதி. இவர்களுக்கு மூன்று குழந்தைகள் உள்ள நிலையில் குடும்ப ஏழ்மையின் காரணமாக பட்டா இல்லாத இடத்தில் குடிசை அமைத்து கதவு போடாமல் வாழ்ந்து வருகின்றனர். இந்நிலையில்தான் கடந்த நான்கு மாதங்களுக்கு முன்பு இவர்களது ஏழு வயது மகன் நவீன் இரவில் படுத்திருந்தபோது கீரிப்பிள்ளை ஒன்று வீட்டின் துவாரத்தின் வழியாக நுழைந்து கடித்துள்ளது. அதில் அவன் அலறி அடித்து எழுந்ததை பார்த்த தந்தை முத்து கீரிப்பிள்ளையை அடித்து கொலை செய்து வீசியிருக்கிறார். விஷக்கடி என்பதால் அவர் ஆரம்பத்தில் மகனை அழைத்துச் சென்று அருகிலுள்ள மருந்தகத்திற்கு சென்று தடுப்பூசி செலுத்தியிருக்கிறார். சிறுவன் நல்ல முறையில் இருந்ததால் பெற்றோரும் அதை பெரிதுபடுத்திக் கொள்ளவில்லை. இந்நிலையில்தான் கடந்த டிசம்பர் இருபத்தி நான்காம் தேதி சிறுவனுக்கு காய்ச்சல் போன்ற சில உடல் உபாதைகள் ஏற்பட்டு சுழன்று முழித்துள்ளான். உணவு உண்ண முடியாமலும் உடல் வலியாலும் மிகவும் சிரமப்பட்டுள்ளான் சிறுவன் நவீன். தனது நிலையை தந்தையிடம் கூறி தன்னை எப்படியாவது காப்பாற்றி விடுங்கள் என கூறி மகன் அழுததாக தந்தை முத்து கண்ணீர் மல்க கூறினார்.
வீட்டுக்குள்ள படுத்து தூங்கிட்டு இருப்பேன். என்ன பண்ணேன், வாசலில் படுத்துருந்தான். வாசலில் படுத்துட்டு இருப்பேன். பக்கத்தில் காடாக இருக்கும்போது என்ன பண்ணேன், வாசலில் படுத்துட்டு இருக்கோம். நேராக கீரை உள்ள வந்து கை கையில் வந்து கீரைப்பிள்ளை சுண்டு வரலேருந்து கடிச்சிருச்சு. அது கடிச்ச வீடு என்ன பண்ணிட்டேன், நேராக வந்து அதை அடித்து தூக்கி போட்டுட்டு என்ன பண்ணிட்டேன், சரி ஒன்றும் பண்ணாத சொல்லிட்டு என்ன பண்ணிட்டேன், சாதாரண ஒரு மெடிக்கலில் போய் அந்த மெடிக்கல் பேர்லாம் தெரில, மெடிக்கலில் போய் ஒரு ஊசியை போட்டேன். ஊசியை போட்டோன்னா சாதாரணமாக இருந்துச்சு. சரி, இது என்ன பண்ண போதுன்னு அப்படியே விட்டுட்டேன். விட்ட வீடு என்ன பண்ணிட்டேன், அதுலேருந்து ஒரு நாலு மாதம் ஆச்சு. நாலு மாதம் ஆனதை விட எனக்கு கையெல்லாம் வலிக்குது, ஷோல்டர்லாம் வலிக்குது, எனக்கு முதுகெல்லாம் வலிக்குது அப்படின்னா, மூச்சு விட முடியல, தண்ணி தண்ணிலாம் குடிக்க முடியல அப்படின்னா. ஜிஹெச் போய் நேராக கேட்டதுக்கு இந்த மாதிரி வந்து அவனுக்கு வந்து நீ சேருங்க அப்படின்னாங்க. எதுவுமே அதுக்கு வந்து குணமாக இருக்கிறதுக்கு மருந்தே கிடையாது, அவனை காப்பாற்ற முடியாது அப்படின்ட்டாங்க சார். அப்படி சொன்னால் என்ன பண்ணிட்டேன், நேராக உள்ள ஹாஸ்பிட்டல் உள்ள அந்த கையும் வலிக்குது, காலை வலிக்குது, உடம்பெல்லாம் வலிக்குது அப்படின்னா தண்ணி குடிக்க மாட்டேன். தண்ணி குடிச்சா தண்ணி குடிச்சா மேமுத்துல இருக்கிறான், தண்ணியில குடிக்க முடியலப்பா, என்னை காப்பாத்துப்பா காப்பாத்துப்பான்னா.
இதனையடுத்து மகன் நவீனை பெற்றோர் thiruvarur அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். அங்கு தீவிர சிகிச்சை பிரிவில் சிறுவனுக்கு சிகிச்சை நடந்து வந்த நிலையில் உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்படவில்லை. மாறாக அவனால் தண்ணீர் குடிக்க முடியாமல் போயிருக்கிறது. இதுகுறித்து தந்தையிடம் சிறுவன் தெரிவித்திருக்கிறான். மகனின் பாதிப்பை அறிந்த பெற்றோரும் மருத்துவர் மற்றும் செவிலியர்களிடம் கூறி உரிய மருத்துவ சிகிச்சை அளிக்க கோரி வலியுறுத்தியுள்ளனர். அதன்படி சிறுவனை தனிமைப்படுத்தி சிகிச்சை அளித்துள்ளனர்.
ஆனால் சிறுவனை கீரிப்பிள்ளை கடித்ததால் அவன் அருகே மருத்துவர்களும் செவிலியர்களும் செல்ல தயக்கம் காட்டியதாக பெற்றோர் குற்றம் சாட்டினர்.
அப்போ உடம்பெல்லாம் வலிக்குதுப்பா அப்படின்னா, சரி உடம்பெல்லாம் வலிக்குது அவர்கிட்ட நேராக என்ன பண்ணிட்டேன், நேராக நர்ஸை கூப்பிடுறதுக்காக நேராக நர்ஸுக்கிட்ட போய் சொன்னதுக்கு அவங்க அஞ்சு போங்க வராங்கன்ட்டு அஞ்சு பேர் அஞ்சு பேர் வராங்க.
போங்க வர போங்க வர போங்க வர போங்க அதே தான் சொன்னாங்க.
வந்து பாக்குறாங்க உயிரோட இருக்கிறப்ப அஞ்சு பேர் வராங்க. வந்து பார்த்த கையோட வாசலே நின்று போறாங்க தவிர அந்த பையன் கிட்ட வர மாட்டாங்க.
வாசலே நின்னுட்டு போயிட்டாங்க.
ஒரு கட்டத்தில் கீரிப்பிள்ளை கடிக்கு மருந்து இல்லை என தெரிவித்த அரசு மருத்துவமனை ஊழியர்கள் சிறுவன் இறந்து விடுவான் என கூறி பெற்றோரை திகைக்க வைத்துள்ளனர். இதை அறிந்தவர்கள் உடனே அருகில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல முற்பட்ட போது அரசு மருத்துவமனையில் இருந்தவர்கள் அவர்களை தடுத்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த சூழலில்தான் கடந்த திங்கட்கிழமை இரவு சிறுவன் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்து உள்ளான். அரசு மருத்துவமனையில் தகுந்த சிகிச்சை அளிக்காமல் அலட்சியம் காட்டியதால்தான் தங்களுடைய மகன் உயிரிழந்ததாக கண்ணீர் மல்க குற்றம் சாட்டுகின்றனர் பெற்றோர்.
நாங்க தனியார் அழைச்சிட்டு போறோம்னு சொன்னோம் சார்.
நீங்க
அப்பயே அவங்க வந்து எங்களை விடல. நாங்க விட மாட்டோம், நீங்க இங்கதான் இருக்கணும். அப்ப இருக்கிற பிள்ளைக்கு நீங்க வைத்தியம் பாக்கணுமா பாக்குறது இல்ல? நீங்க சொல்லுங்க. இருக்கிற பிள்ளைக்கு பார்த்து தானே ஆகணும்.
அப்ப சார் இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு கேட்டீங்கன்னா இருக்கிற டாக்டர் தான் சார், அலட்சியம் தான்.
நெஞ்ச வலிக்குதுன்னா அதுக்கு சளி இருக்குமா இருக்காதா? நெஞ்சில சளி இருக்கு சார், தொண்டையில வந்து அடைக்குதுங்கிறான். அதுக்கு மருந்து இருக்குமா இருக்காது அந்த ஆஸ்பத்திரியில? அதுக்கு வந்து பாக்க அப்ப என்னத்துக்கு தான் ஆஸ்பத்திரி சொல்லுங்க.
இதனிடையே உயிரிழந்த சிறுவனின் பிரேதத்தை மருத்துவமனை ஊழியர்கள் மற்றும் சுகாதாரத்துறையினர் பெற்றோரிடம் ஒப்படைக்காமல் அங்குள்ள இடுகாட்டில் அடக்கம் செய்ததாக கூறப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து அம்மையப்பன் பகுதியில் வட்டார மருத்துவ அலுவலர் மனோஜ்குமார் தலைமையில் மருத்துவ குழுவினர் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தடுப்பூசி செலுத்தியும் விழிப்புணர்வும் ஏற்படுத்தி வருகின்றனர். இதனை அறிந்த உயிரிழந்த சிறுவனின் பெற்றோர் மற்றும் உறவினர்கள் சிகிச்சை அளிக்க முடியாமல் திணறிவிட்டு இப்போது இங்கு வந்து மருத்துவம் பார்த்து என்ன புண்ணியம் என ஆதங்கத்தை கொட்டினர். அதோடு தன்னுடைய மகன் இறந்து போனதைப் போல வேறு குழந்தைகளும் பாதிக்க கூடாது என கண்ணீர் மல்க வேதனை தெரிவித்தனர்.
ஒரு கீரை பிள்ளை கடிச்சுன்னா அதுக்கு ட்ரீட்மெண்ட் இருக்கணும், ஒரு எல்லை கடிக்குன்னா ட்ரீட்மெண்ட் இருக்கணும், நாய் கடிச்சதுன்னா ட்ரீட்மெண்ட் இருக்கணும். எல்லாத்துக்குமே ட்ரீட்மெண்ட் இருந்தாதான் அதுக்கு டாக்டர். எதுவுமே இல்லைன்னா எதுக்கு டாக்டர்? காப்பாத்துற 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 தனிமையில வைக்கிறீங்க தவிர எதுக்கு பாதுகாப்பு இல்லாம எதுக்கு தனிமையில வைக்கிறீங்க?
கத்த.
இன்னைக்கு வந்து எனக்குங்க, நான் என் பிள்ளைங்க மட்டும் அடிச்சுல, என் உயிர் என் பிள்ளைக்கு மட்டும் தான் நான் பெருசா அடிச்சல. உலகத்துல தமிழ்நாடு பிள்ளை அனைத்து பிள்ளைங்க சொல்றேன், இதுக்கு வந்து ஒரு தீர்வு வரணும், இதுக்கு வந்து ஒரு நியாயம் பிறக்கணும்.
கீரிப்பிள்ளை கடித்ததில் முறையான சிகிச்சை இல்லாமல் சிறுவன் உயிரிழந்த சம்பவம் thiruvarur மக்களிடையே அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.